கடைசி பேருந்து அது. இரவு 11 மணிக்கு புறநகர் பகுதியில் வந்து நிற்க அதிலிருந்து 4 பேர் இறங்கினார்கள். 3 ஆண்கள், ஒருத்தி இளம்பெண். மழை லேசாக தூற ஆரம்பித்தது. ஒதுங்கக்கூட இடமில்லை. அந்த 3 ஆண்களும் மழையில் நனைந்தபடி வேகமாக நடந்து காணாமல் போனார்கள். அந்த பெண் மட்டும் நின்றாள். மழை அதிகமாக தொடங்கியது. இடியும் மின்னலுமாக தொடங்க அவள் நனைந்து கொண்டே கொஞ்சம் தூரம் நடக்க 2-3 வாகனங்கள் கடந்து போனது. அவளது முதுகில் ஒரு கனமான லெதர் பேக் மட்டும் இருந்தது. செல்போனை எடுத்து கால் டாக்ஸியை முயற்சி செய்தாள். யாரும் வர தயாராக இல்லை. செல்போனில் லொக்கேஷன் போட்டு மழையில் நடக்கத் தொடங்கினாள். ஓரிடத்தில் நின்று வாட்ஸ்அப்பில் மெசேஜ் செய்தாள். செல்போன் சார்ஜ் இழக்கும் அபாயத்தில் இருந்தது. நடையை துரிதப்படுத்த மழை வலுத்தது. கிளை பிரியும் சாலையிலிருந்து 2 பேர் முளைத்தார்கள். அவளை நெருங்கி ஏதோ கேட்டார்கள். அவள் பதில் சொல்லாமல் நடக்கத் தொடங்கினாள். அவர்கள் இருவரும் பின்பற்ற நடையை வேகமாக்கினாள். மற்றொருவன் முளைத்து அவர்களுடன் சேர அந்த பெண் ஓடத் தொடங்கினாள். அவர்களும் துரத்த அவளது ஓட்டம் ஒருபுறம், மழை ஒருபுறம் என அதிகமானது. மின்சாரம் தொலைந்ததால் வீதியில் விளக்குகள் கண்மூட இருட்டு கப்பி கிடந்தது. அவளது செல்போன் அழைக்க அவள் அதை பார்த்தாள். இருக்கும் 1% சார்ஜும் கைவிரிக்க பதட்டமாக ஓடத் தொடங்கினாள். துரத்தும் ஆட்கள் அவளை நெருங்கிவிட்டார்கள். காதம்பரி சமையல் கட்டில் இருந்தாள். அவளது 3 வயது பெண் குழந்தை உறங்கிக் கொண்டிருந்தது. நீரஜா படித்து கொண்டிருந்தாள். தண்ணீர் குடிக்க எழுந்து வந்தாள். அவள் பிகாம் கடைசி வருஷம். என்ன நீ, நேரம் 11 மணி, இன்னமும் கிச்சனில் நிற்கிறீங்க? அடுப்பை துடைச்சிட்டு தூங்க போகலையா? மாமாவும் அத்தையும் எதுவும் சாப்பிடல. எப்படி நான் படுக்கிறது நீரஜா? ஏன் இப்படி படுத்துறாங்க நான் கேட்குறேன். இரு நீரஜா, நீ எதுவும் கேட்காதே, சொல்றதை கேளு. நீரஜா கூடத்துக்கு வந்தாள். அப்பா ஈசி சேரில் கண்மூடி சாய்ந்திருக்க அவர் காலடியில் அம்மா. நீங்கள் 2 பேரும் 11 மணி வரைக்கும் ஏன் சாப்பிடாம கலாட்டா பண்ணுறீங்க? அன்னைக்கு வேலை முடிய வேண்டாமா? நாங்கள் கலாட்டா எதுவும் பண்ணலை, எங்களுக்கு சாப்பாடு இறங்கலை, ஏன் வாழ்றோன்னு இருக்கு. நாளைக்கு உங்கள் அண்ணன் பிரபுவுக்கு முதல் வருஷ திதி. பெத்தவங்க எங்களுக்கு அவன் திதி தரணும். ஆனால் எங்கள் பாழா போன விதி அவனுக்கு நாங்கள் திதி தர வேண்டியிருக்கு. எப்படி சோறு இறங்கும்? ஏம்மா வலி உங்களுக்கு மட்டுமா? 30 வயசுல புருஷனை இழந்து நிற்கிற அண்ணியை விடவா உங்களுக்கு வலி பெருசு? 3 வயசுல குழந்தை, அதுக்காக அண்ணி வாழ வேண்டாமா? பெத்தவங்க உடன்பிறப்பை விட ஒரு மனைவிக்கு நஷ்டம் அதிகம்னு ஏன் உங்களால் உணர முடியல? நாளைய அண்ணனோட திதியை தாண்டி நீங்கள் 2 பேரும் பட்டினி கிடக்கிறது தான் அண்ணியை அதிகமாக பாதிக்குதுமா? நீங்கள் செய்கிறது உங்களுக்கே நியாயமாக இருக்கா? அம்மா ருக்மணி, அப்பா நரசிம்மன் ஏக காலத்தில் திரும்ப கதவோரம் சாய்ந்து நின்றபடி காதம்பரி கண்களை துடைக்க அம்மா எழுந்து வந்தாள். எங்களை மன்னிச்சிடு காதம்பரி, பிள்ளை பாசம் எங்கள் கண்களை மறைச்சிடுச்சு. அவன் காலமாகி ஒரு வருஷம் ஓடிப்போச்சு. அந்த அவனோட ஞாபகத்தில் அது தந்த வழியில நாங்கள் வேற எதையும் யோசிக்கல. நரசிம்மன் அருகில் வந்து காதம்பரியின் கூந்தலை தடவி தந்தார். நீயும் சாப்பிடல இல்லையா? இல்லை மாமா. வயசான நீங்கள் 2 பேரும் சாப்பிடாம இருக்கும்போது நான் எப்படி மாமா சாப்பிட முடியும்? அவர் உங்கள் 2 பேரையும் என்கிட்ட தானே ஒப்படைச்சிட்டு போயிருக்கார். அந்த பொறுப்பை நான் சரியாக செய்ய வேண்டாமா?
இரண்டு பேரும் கதறி விட்டார்கள். ருக்கு, நீ போய் சாப்பாட்டை எடுத்து வை, 3 பேருமா சாப்பிடலாம். எங்களை மன்னிச்சிடுமா, இனிமே இந்த மாதிரி நடக்காது. அவளையும் சாப்பிட வைத்து அவர்களும் சாப்பிட்டார்கள். படத்தில் இருந்த பிரபு மரித்த பிறகு தன்னை நம்பிய குடும்பத்தை சதியால் பிரிந்த பிரபு புன்னகைத்தான். நேரம் 11:40. நாளைக்கு காலையில 8 மணிக்கு ஐயர் வந்துடுவார். எல்லாம் தயாரா இருக்கா காதம்பரி? எடுத்து வச்சுட்டேன் அத்தே. குளக்கரைக்கு போய் திதியை கொடுத்துட்டு வந்துடலாம். போய் படுமா, நான் வாசல் கதவை பூட்டி விளக்கை அணைச்சிட்டு வரேன். அத்தே, அதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்க போய் படுங்க. வாசல் கதவை உள்ளே பூட்டி காதம்பரி விளக்கை அணைக்க தூரத்தில் தேவாலய மணி ஒலித்து நள்ளிரவு 12 என அறிவிக்க அந்த பெண் நனைந்தபடி ஓடி வந்து கொண்டிருந்தாள். மழை விட்டு தூறல் மட்டும் இருந்தது. இடிமின்னல் அடுத்த மழைக்கு முன்னெச்சரிக்கை செய்ய ஆட்கள் அவளை தொடர்ந்து துரத்த ஏறத்தாழ ஆட்கள் அவளை நெருங்கிவிட்டார்கள். பிரதான சாலையில் புகுந்து குறுக்கு தெரு இருந்த பகுதிக்கு வந்து வீடுகள் இருந்த பகுதியில் அவள் ஓடத் தொடங்க அவர்கள் மிக நெருங்க அவள் சுற்றிலும் பார்த்து இந்த பிரபுவின் வீட்டு வாசலில் வந்து நின்று கதவை தட்டினாள் வேகமாக. 10 நிமிஷங்கள் முன்னால் விளக்கை அணைத்து விட்டு படுக்கப் போயிருந்தாள் காதம்பரி. கதவை மிக பலமாக தட்டும் ஓசை கேட்க காதம்பரி பதறி எழுந்தாள். கூடத்துக்கு வந்து விளக்கை போட்டாள். படித்து கொண்டிருந்த நீரஜா, அப்பா நரசிம்மன், அம்மா ருக்மணி என நால்வரும் வந்துவிட கதவு மிக பலமாக அதிர்ந்தது. இந்த நேரத்துல கதவை யார் தட்டுறது? அம்மா பதற பிரபுவை பலி வாங்கினது போதாதுன்னு குடும்பத்தையே அழிக்க வந்திருக்காங்களா? அப்பா ஆவேசப்பட கதவை நெருங்கினாள் காதம்பரி. வேண்டாம் காதம்பரி, கதவை திறக்காதே. நிச்சயமா ஏதோ ஒரு ஆபத்து வெளியில காத்திருக்கு. வெளியே கதவை தட்டும் பெண், தயவு செஞ்சு கதவை திறந்து என்னை காப்பாத்துங்களேன் தீனமான குரலில் கத்த அது காதம்பரி காதில் தெளிவாக விழ, மாமா இங்கே வாங்க, யாரோ ஒரு பொண்ணுக்கு ஆபத்து, அடைக்கலம் கேட்டு கதவை தட்டுறா, அவ குரல் கேக்குதா உங்களுக்கு? அவர் கதவில் காதை வைக்க, கதவை திறங்க, என்னை தயவு செஞ்சு காப்பாத்துங்க என்ற குரல் கேட்க, பாவம் மாமா, யாருன்னு பார்த்துடலாம். வேண்டாம் காதம்பரி, செய்யாத தப்புக்கு பழி சுமந்து உன் புருஷன் உயிரை விட்டது உனக்கு மறந்து போச்சா? நாம இப்ப படுற வேதனைகள் போதாதா? நமக்காக யார் இறக்கப்பட்டாங்க? பிரச்சனை தான் வீட்டு கதவை தட்டுது, மாட்டிக்க கூடாது. வெளியில் நின்றவளின் ஓலம் அதிகமாக காதம்பரி தாள முடியாமல் கதவை திறந்து விட்டாள். அந்த பெண் காதம்பரியை தள்ளி கொண்டு உள்ளே வந்து கதவை சாத்தினாள். மழையில் சொட்ட சொட்ட நனைந்திருந்தாள். ஈரத்திலும் பயத்திலும் அவள் உடம்பு நடுங்கிக் கொண்டிருந்தது. 3 பேர் என்னை துரத்திட்டு வராங்க, நெருங்கிட்டாங்க. நீங்க கதவை திறக்கலன்னா என் கதை முடிஞ்சிருக்கும். அப்பா நரசிம்மன் கதவை நெருங்கி திறக்க போக, ஐயா வேண்டாம், நான் பொய் சொல்லல, அவங்க உள்ளே புகுந்து உங்களுக்கும் ஆபத்து வந்துடக்கூடாது. அப்பா திறக்க காதம்பரியும் வந்து பார்க்க தெருமுனையில் 3 பேர் கண்களால் இவளை தேட காதம்பரி கதவை சாத்தினாள். உண்மைதான் அத்தே, இவளை துரத்திட்டு வந்த 3 பேர் தெருவில் இவளை தேடுறாங்க. நான் இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சதை அவங்க பார்க்கல. இந்த ஒரு ராத்திரி அடைக்கலம் கொடுங்க, விடிஞ்சதும் நான் போயிடுறேன். காதம்பரி உள்ளே போய் ஒரு டவலை எடுத்து வந்தாள். முதல்ல தலையை துடைங்க. அந்த பெண் தலையை துடைத்து கொண்டாள். முதுகிலிருந்த கனமான பேக்கை இறக்கி வைத்தாள். வேற ட்ரெஸ் வேணுமா? பேக்ல இருக்கு, அது வாட்டர் ப்ரூஃப் தான், உள்ளே போய் மாத்திட்டு வா. காதம்பரி வழிகாட்ட அவள் உள்ளறைக்கு போய் கதவை சாத்தி கொண்டாள். எனக்கு இப்போவும் பயமாதான் இருக்கு, ஆபத்தை விலக்கி வாங்குறோம்னு தோணுது. அம்மா ருக்கு பயப்பட இல்லை அத்தை, அந்த முகத்தில் அப்பாவித்தனம் தெரியுது. அவ பொய் சொல்கிற மாதிரி எனக்கு தோணலை. சரி அண்ணி, இவ ஜென்யூனா இருக்கலாம். இவளை துரத்திட்டு வரவங்களால நமக்கு ஆபத்து வந்தா என்ன பிரச்சனைக்காக இவ எங்கேருந்து ஓடி வரான்னு தெரியலையே. கேட்டா சொல்றா. கேட்டுட்டு அவளுக்கு உதவ போறீங்களா? மற்றவங்களுக்கு உதவுற நிலைமையெல்லாம் நாம இருக்கோம். காதம்பரி வாய் திறந்த நேரம் கதவை திறந்தாள் அந்த பெண். ஒரு நைட்டியின் மேல் துப்பட்டா போட்டிருந்தாள். நல்ல கலராக, அளவான உயரம், அழகாக இருந்தாள். உன் பேர் என்ன? லாவண்யா. யார் உன்னை துரத்துறாங்க? எதுக்காக? எங்கிருந்து நீ வர? காதம்பரி கேட்க, காதம்பரி, நமக்கு இந்த விவரங்கள் தேவையில்லை. உள்ளே சேர்த்தாச்சு. விடிஞ்சதும் வழியை பார்த்துட்டு அவ போகட்டும். அம்மா படபடப்பாக சொல்ல, குடும்பமே என்னை கண்டு பயப்படுறீங்க, அதுல நியாயம் இருக்கு. ஆனா நான் உங்களுக்கு தீங்கு செய்ய சத்தியமா இங்க வரல. காலையில நான் போயிடுவேன். இங்கே ஒரு மூலையில உட்காந்துக்கிறேன். அடைக்கலம் தந்ததுக்கு நன்றி. காதம்பரி ஒரு பெட்ஷீட், போர்வை, தலகாணியை எடுத்து வந்தாள். அப்படி படுத்துக்கோ. மாமா அத்தை உள்ளே போங்க. நான் கதவை பூட்டி விளக்கை அணைச்சிட்டு வர்றேன். கதவை பூட்டாதே காதம்பரி, வெறும் தாழ்பாலை மட்டும் போடு. உள்ளே இருக்கிற யாரையும் நம்ப வேண்டாம். லாவண்யா லேசாக புன்னகை செய்ததை காதம்பரி கவனித்தாள். விளக்கை அணைத்துவிட்டு உள்ளே போனாள். லாவண்யா படுத்து விட்டாள். நேரம் 1 மணியை கடந்திருந்தது. மேலும் 10 நிமிஷங்கள் போக லாவண்யா தன்னிடமுள்ள பவர் பேங்கை வைத்து செல்போனுக்கு சார்ஜ் ஏற்றினாள். 15 நிமிஷங்களில் அது சார்ஜ் ஏற டயல் செய்தாள். தெருக்கோடிக்கு வாங்க, நான் வரேன். லாவண்யா ஓசைப்படாமல் எழுந்து வீட்டுக்குள் ஒரு முறை பார்த்தாள். விளக்குகள் அணைக்கப்பட்டிருக்க மெல்ல பூனை பாதங்களை பதித்து கதவை நெருங்கினாள். பூட்டாதது வசதியாக இருந்தது. தாழ்பாலை மெல்ல விலக்கி கதவை ஓசைப்படாமல் திறந்து மெல்ல சாத்தி கொண்டு வெளியே வந்தாள். வாசலில் இறங்கி பார்க்க தெருக்கோடியில் நின்ற அந்த 3 பேர் இவளை நெருங்கினார்கள். அருகில் வந்து விட்டார்கள். அவளை வணங்கினார்கள். கையில் சுருட்டி வைத்திருந்த கட்டுநோட்டை வெளியே எடுத்தாள். அவர்களிடம் தந்தாள். எதுவும் பேச வேண்டாம். சம்பளத்தை அங்கே வாங்கிட்டு விசுவாசத்தை என்கிட்ட காட்டுங்க. தகவல்கள் எனக்கு வரணும். நான் பிரபு வீட்டில் இருக்கிறது உங்க முதலாளிகளுக்கு தெரிய வேண்டாம். யார் கண்ணிலும் படாம சீக்கிரம் போங்க. அவர்கள் கும்பிட்டு புறப்பட லாவண்யா மெதுவாக உள்ளே வந்தாள். கதவை மெல்ல திறந்து உள்ளே வந்து தாழ் போட்டு திரும்பினாள். அதிர்ந்து போனாள். எதிரே அதே இருட்டில் காதம்பரி நின்றாள். லாவண்யா விக்கித்து போனாள். காதம்பரியை அவள் அங்கே சுத்தமாக எதிர்பார்க்கவில்லை. அவளே காதம்பரியை நெருங்கி, பயமா இருக்குங்க, படுக்க முடியல. என்னை துரத்திட்டு வந்தவங்க அதிரடியா உள்ளே புகுந்தா என்னால் உங்களுக்கும் ஆபத்து வருமே. அதனால கதவை திறந்து பார்த்தேன். அவங்களை காணல. இப்போ கூட என் உடம்பு நடுங்குது. இருட்டாக இருந்ததால் காதம்பரியின் முகம் லாவண்யாவுக்கு தெரியவில்லை. அவள் இதை நம்பினாளா இல்லையா என புரியவில்லை. சரி படுத்துக்கோ. காதம்பரி உள்ளே போக லாவண்யா ஒரு பெருமூச்சுடன் வந்து படுத்தாள். நான் வீட்டுக்குள்ள வந்தாச்சு. நீங்க என்னை நம்பினாலும் நம்பலனாலும் நான் இங்கே இருந்தே ஆகணும். இங்கே எனக்கு நிறைய வேலை இருக்கு. நான் வந்த வேலை முடிகிற வரைக்கும் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன். 2 மணிக்கு மேல் லாவண்யா உறங்கி போனாள். விழிப்பு வந்தபோது விடிந்து வீடு பரபரப்பாக இருந்தது. காதம்பரி தலைக்கு குளித்து டவல் கட்டி வீட்டுக்குள் ஓடிக்கொண்டிருந்தாள். பெரியவர்கள் வேலையாக இருக்க நீரஜா குழந்தையை தயார் செய்ய அப்பா நரசிம்மன் ஒரு மாலை எடுத்து வந்தார். நீரஜா ஸ்டூல் எடுத்து வந்து போடு, அண்ணன் படத்துக்கு மாலை போட்டுறேன். நீரஜா ஸ்டூலை போட அவர் அதில் ஏற முயன்று தடுமாறி விழப்போக ஓடி வந்து லாவண்யா அவரை தாங்கி பிடித்தாள். உள்ளே இருந்து அம்மாவும் காதம்பரியும் ஓடி வர அவரை தாங்கிய லாவண்யா மெல்ல பிடித்து உட்கார வைக்க உங்களுக்கு இது தேவையா? அந்த பொண்ணு பிடிக்கலன்னா என்ன இருக்கும்? காதம்பரி வந்து மாலையை வாங்கி ஸ்டூலில் ஏறி பிரபு படத்துக்கு போட்டாள். நீரஜா, குங்குமத்தை எடுத்துட்டு வா. அவர் நெற்றியில குங்குமம் வைக்காம வெளியில போக மாட்டார். நீரஜா குங்குமத்தை எடுத்து வந்து தர காதம்பரி அதை படத்தில் இருந்த கணவனின் நெற்றியில் வைத்தாள். வெகு நெருக்கத்தில் அவன் முகம் தெரிய, எதுக்கு இத்தனை நெருக்கம்? வீட்டில் பெரியவங்க இருக்கிறது மறந்து போச்சா? நீ ஏன் பொண்டாட்டி, இது என் வீடு. பெரியவங்க இதையெல்லாம் தாண்டி வந்தவங்க தான். எங்கப்பா ஒரு நாள் அம்மாவே. போதுமே, ரொம்ப பச்சையா பேசுறீங்க. கல்யாண வயசுல நீரஜா இருக்கா, உங்க தங்கச்சி. சரி, நான் ஃபேக்டரிக்கு புறப்பட்டாச்சு. வழக்கம் போல என் நெற்றியில குங்குமம் வச்சு விடு. இல்லைன்னா உன்கிட்ட இருந்து அதை நான் எடுத்துக்கவா? அவளோட குங்குமத்தை பறிச்சு அவ உன் படத்துக்கு வைக்கும் நிலை வந்துடுச்சேடா மகனே. அம்மாவின் கதறல் காதம்பரியை சுய நினைவுக்கு கொண்டு வர குடும்பமே கண்ணீரில் மூழ்க தள்ளி நின்ற லாவண்யாவால் கண்ணீரை அடக்க முடியவில்லை. அவளும் அழுதாள். அதை அம்மா ருக்கு கவனித்தாள். அவளை நெருங்கினாள். பாருமா, எங்க குடும்பத்தை, வயசான பெத்தவங்களை, மனைவி, குழந்தையை, தங்கச்சியை தாங்கி பிடிச்சு குடும்பத்தை நடத்தின தலைவன் இப்ப எல்லாரையும் நிராதரவா விட்டுட்டு போயிட்டான். அவனுக்கு இன்னைக்கு திதி. எங்க குடும்பத்துல நாங்க எல்லாரும் பாவம் செஞ்சிருக்கோம். காதம்பரி நெருங்கினாள். அத்தே, அவ யாருன்னு தெரியாது, அவகிட்ட போய் அழறீங்க. இவளை பார்த்து நேத்துக்கு நான் அதிகமா பயந்தேன். ஆனா உங்க அப்பாவை கீழே விழாம தாங்கி பிடிச்சா நம்ம கூட சேர்ந்து அவளும் அழறா. நிச்சயமா இவ தப்பானவ இல்லைன்னு நான் நம்புறேன். லாவண்யா அம்மாவை நெருங்கி கைகளை இறுக பற்றினாள். நன்றிமா, நானும் சிக்கல்ல தான் இருக்கேன். எனக்கு இன்னைக்கு மத்தியானம் வேலைக்கான இன்டர்வியூ இருக்கு. அதை நான் சரியா பிரச்சனை இல்லாம செஞ்சுட்டா அப்புறமா நடக்கிறதே வேற. இதை பாருங்க, நான் பொய் சொல்லல. காதம்பரி அந்த லெட்டரை வாங்கி பார்த்தாள். பெரிய கம்பெனி, லோட்டஸ் இண்டஸ்ட்ரி. இவள் பெயர் போட்டு நேர்முகத்துக்கு மதியம் 2 மணிக்கு அழைப்பு. பிரபுவின் குரல் காதில் ஒலித்தது. இந்த லோட்டஸ் இண்டஸ்ட்ரி எங்களுக்கு போட்டி கம்பெனி. 2வது இடத்துல இருக்கான். முதல் இடத்துக்கு வர பார்க்கறான். இப்போ வர சம்பளத்தை விட 3 மடங்கு எனக்கு தர தயாரா இருக்கான். நீ ஏத்துக்க வேண்டியது தானே அண்ணே. இல்லை நீரஜா, உங்க அண்ணனை முதலாளி நல்ல இடத்துல வச்சிருக்கார் 10 வருஷமா. அண்ணன் மாடு மாதிரி உழைக்கிறார் அண்ணி. விசுவாசம் பேசினா பணம் வருமா? பிழைக்கிற வழியை பார்க்க வேண்டாமா? தப்பு தங்கச்சி, அது துரோகம். முதலாளி வர்க்கம் இரக்கம் காட்டாது. சொல்லுங்க அண்ணி. உன் அண்ணன் சொல்றதுதான் சரி நீரஜா. பிரபுவை அழைத்த அதே லோட்டஸ் தொழிற்சாலை. பிரபு போகவில்லை. வீனஸ் முதலாளியிடம் விசுவாசம் காட்டினான். பரிசாக பழியை சுமத்தி அவன் முடிவுக்கு காரணமானவர்கள். காதம்பரி விடுபட்டாள். நான் ஏன் ஓடி வந்தேன்? யாரால துரத்தப்பட்டேன்? எல்லாம் சொல்றேன். இந்த வேலையில நான் தேர்ந்தெடுக்கப்பட்டா இங்கே வந்து சொல்லிட்டு தான் போவேன். அதுக்கு முன்னால ஒரு கோரிக்கை. என்னது? அண்ணன் திதியில கலந்துக்க எனக்கு அனுமதி கிடைக்குமா? நீ யாரு? எதுக்காக இந்த குடும்பத் தலைவன் திதிக்கு நீ வரணும்னு நீங்க கேட்டா என்கிட்ட ஒரு பதில் இருக்கு. நள்ளிரவுல அடைக்கலம் தந்தவங்க நீங்க. இன்னைக்கு அவர் திதியை கண்ணீரோட நடத்துறீங்க. நானும் அதில் கலந்துக்கிட்டு அவர் ஆசிகளோட நேர்முகத்துக்கு போனா ஜெயிப்பேன்னு நம்புறேன். பதிலை நீங்க தான் சொல்லணும். பரஸ்பரம் 4 பேரும் முகம் பார்த்து கொண்டார்கள். அம்மா அருகில் வந்தாள். சரி, குளிச்சுட்டு நீயும் எங்களோட வா. என்ன சொல்ற காதம்பரி? வரட்டும் அத்தே, எனக்கு தடை இல்லை. குளித்து வேறு உடை மாற்றிக்கொண்டு வந்தாள் லாவண்யா. நீரஜா காதம்பரி நெருங்கி கிசுகிசுப்பான குரலில், அண்ணி, அவ ட்ரெஸ் ரிச்சா இருக்கே பார்த்தீங்களா? இவ நிச்சயமா பணக்கார பொண்ணு மாதிரி தான் இருக்கா. யார் துரத்தி நம்ம கிட்ட அடைக்கலமா வந்திருக்கான்னு தெரியல. இவளை நம்பி திதிக்கு கூட்டிட்டு போகலாமா அண்ணி? இவ தற்செயலா வரல நீரஜா, பிளான் பண்ணிட்டு தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா.
ரவுடிகள் செட்டப். ராத்திரி எழுந்து போய் துரத்திட்டு வந்தவங்களுக்கு பணம் தந்தாளே, இவ எழுந்து போறதை பார்த்து நான் ஃபாலோ பண்ணினேனே, அவ திரும்பினதும் நான் வந்து கதவை சாத்திட்டேன். என்ன நீ சொல்றீங்க? இவ எதுக்கு இத்தனை செட்டப்போட உள்ளே வந்திருக்கா? ஆபத்தாச்சே. மெதுவா பேசு, மாமா அத்தை காதுல விழ வேண்டாம், நமக்கும் பிரச்சனை இருக்கு. இவளை வேவு பாருன்னு உள் மனசு சொல்லுது, பயப்படாம இரு. இவர்கள் தனியாக பேசுவதை லாவண்யா கவனித்து நெருங்கினாள். நீங்க விரும்பலன்னா அண்ணன் திதிக்கு நான் வரல, நீ வா லாவண்யா, புறப்படலாம். ஐயர் குளக்கரைக்கு வந்திருப்பார், போகலாம். இவர்களுடன் இறங்கிய லாவண்யா திரும்பி பிரபு படத்தை நன்றாக பார்த்தாள். அதை காதம்பரி கவனித்தாள். அந்த நேரம் லாவண்யா முகத்தில் ஒரு ஜுவாலை தெரிந்தது. குளக்கரைக்கு ஐயர் வந்திருக்க அப்பா தான் திதி கொடுக்க உட்கார்ந்திருந்தார். ஐயர் மந்திரங்களை சொல்ல எந்திர கதியில் அப்பா நரசிம்மன் அதை ஒப்பித்தார். மனசு எங்கோ இருந்தது. நானும் அம்மாவும் இன்னும் எத்தனை காலம் இருப்போன்னு தெரியல. என்கிட்ட பணமே இல்லை. நாங்க பெத்த பொண்ணை கரை சேர்க்க கூட என்கிட்ட காசு இல்லையேப்பா. அப்பா, என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? காதம்பரி தடுப்பான்னு நினைக்கிறீங்களா? ஏண்டா பிரபு இப்படி பேசுற? உன்னை போல ஒரு மகன் யாருக்கு கிடைக்கும்? உன்னை விட தங்கம் காதம்பரி. அதுல எல்லாம் எனக்கு கடுகளவு கூட சந்தேகம் இல்லடா. ஆனா உங்களுக்கும் ஒரு பொண்ணு இருக்குடா. மாமா, எங்களுக்கு முதல்ல நீரஜா, அப்புறமா தான் நாங்க பெத்த தீபா. ஏன் கவலை உங்களுக்கு? நீ என் நெஞ்சில நெருப்பை வச்சா கூட அது சுடாது. நீ வைக்கிற கொல்லி கூட எனக்கு குளிர்ச்சியா இருக்கும்பா. அப்பா விடுபட்டார். பிண்டத்தை கையில எடுத்துட்டு குளத்துக்கு வாங்கோ. அப்பா அதை கரைக்கும் போது கதறி விட்டார். பாவிடா நான். புத்திர சோகத்தை விட பெரிய சோகம் இந்த உலகத்துல என்ன இருக்கு? எதுக்கு எனக்கு இந்த தண்டனை? கதறி கதறி ஒரு மாதிரி மயக்கத்துக்கு அவர் வர திரும்பவும் லாவண்யா தான் அவரை தாங்கி பிடித்தாள். அதற்குள் காதம்பரி தண்ணீர் எடுத்து வந்து அவரை குடிக்க வைத்தாள். அம்மா அதை விட சோர்ந்து போயிருக்க திதி முடிந்து விட்டது. லாவண்யா திதி நடந்த பகுதிக்கு வெகு நெருக்கமாக வந்தாள். பிரபுவின் போட்டோ அங்கே இருந்தது. அதன் முன் லாவண்யா மண்டியிட்டாள். தன் இன்டர்வியூ கடிதத்தை வைத்தாள். அதை பார்த்து காதம்பரியும் நீரஜாவும் நெருங்க, அண்ணே, உங்களால் தீர்க்க முடியாத கணக்கை தீர்க்கத்தான் நான் வந்திருக்கேன். எனக்கு இந்த வேலை கிடைக்கும். ஏன்னா உங்க திதி நாள் இது. புது கணக்கை நான் தொடங்க போற நாள். என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அண்ணே. அவள் மெல்லிய குரலில் சொன்னது இருவர் காதிலும் விழுந்தது. அதிர்ச்சி ஆனார்கள் காதம்பரியும் நீரஜாவும். அவள் பிரபு படத்துக்கு நமஸ்காரம் செய்வதை மட்டும் அப்பா அம்மா பார்த்தார்கள். லாவண்யா திரும்ப இருவரும் அருகில். போகலாமா அண்ணி? அவள் அண்ணி என்று அழைத்ததும் காதம்பரி புருவம் உயர்த்த, என்ன பாக்குறீங்க? பிரபு அண்ணன்னா நீங்க எனக்கு அண்ணி தானே. நீரஜா தங்கச்சி. அவர் வாழும்போது அந்த அன்பை அடைய எனக்கு கொடுத்து வைக்கல. அதனால என்ன, உங்க மூலமா அவரை நான் பார்க்கிறேன். வீட்டுக்கு போய் குளிச்சு ட்ரெஸ் மாற்றி இன்டர்வியூக்கு போகணும், வாங்க. வெகு இயல்பாக பேசியபடி கொண்டு வந்த பொருட்களை சேகரித்தாள். வேலைகளை அவள் கவனிக்க அம்மா காதம்பரியிடம் வந்தாள். பிரபு திதியில கலந்துட்டு ஆசீர்வாதம் வாங்குறாளே, பாசமான பெண்ணாத்தான் இருக்கா. அப்பாவிடம் வந்தாள் லாவண்யா. அவரை கை கொடுத்து மெல்ல எழுப்பிவிட்டாள். அப்பா, வீட்டுக்கு போகலாம். அவள் அப்பா என்று அழைத்தவுடன் அவர் சிலிர்ப்புடன் நிமிர்ந்தார். ஒரே நாளில் ஒட்டி கொண்ட பெண் இன்று திதிக்கு வந்து குடும்பத்தில் ஒருத்தியாகிறாள். பிரபுவுக்கு பாசமா யாராவது பழகினா ரொம்ப பிடிக்கும். அவன் இருந்தப்ப நீ வரலையேம்மா, இப்ப வந்திருக்கியே, அப்பான்னு கூப்பிடுற, மனசு கனத்து போகுது எனக்கு. நீ எங்கிருந்து வந்தேன்னு தெரியல, ஆனா ஒரே நாள்ல எப்படி உன்னால எங்க மனசுக்குள்ள நுழைய முடிஞ்சுது? இந்த கேள்விகளுக்கு பதில் ஒரு நாள் கிடைக்கும்பா, வாங்க போகலாம்.
வீட்டுக்கு வந்து விட்டார்கள். அரை மணியில் காதம்பரி சமைத்து முடித்தாள். எல்லாரும் உட்கார காதம்பரி பரிமாற, அண்ணி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். வேண்டாம் லாவண்யா, நீயும் சாப்பிட உட்காரு, உனக்கு இன்டர்வியூக்கு நேரமாச்சு இல்லையா? லாவண்யா பளிச்சென தயாரானாள். அப்பா அம்மா காதம்பரி காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றாள். உன் மனசு போல எல்லாம் நடக்கும், போயிட்டு வா. லாவண்யா சிரித்த முகத்துடன் வெளியேறினாள். அப்பா அம்மா திதி தந்த சோர்வில் உள்ளே போய் படுத்து விட்டார்கள். நீரஜா காதம்பரியிடம் வந்தாள். என்னண்ணி, அண்ணன் படத்துக்கு முன்னால உட்கார்ந்து உங்களால் தீர்க்க முடியாத கணக்கை தீர்க்கத்தான் நான் வந்திருக்கேன். உங்க திதி நாளில் புது கணக்கு தொடங்க போகுதுன்னு சொல்றா. என்ன அர்த்தம்? 3 பேர் துரத்துறதா மலையில ஓடி வந்து அடைக்கலம் கேட்டா. அப்புறமா நடுராத்திரில அவங்களுக்கு பணம் தந்து இவளே அனுப்பி வைக்கிறா. நாமெல்லாம் உறவுன்னு சொல்றா. அண்ணன் கம்பெனியோட போட்டி கம்பெனிக்கு நேர்முகத்துக்கு போறா. இவ நல்லவளா கெட்டவளா? எதுக்கு நம்ம வீட்டுக்கு நடுராத்திரியில வரணும்? நீரஜா கேள்வி மேல் கேள்வியாக கேட்க என்னாலையும் இவளை கணிக்க முடியல. பாசம் காட்டி நம்ம கழுத்தை அறுக்க இவ வரல. நம்ம கிட்ட என்ன இருக்கு நீரஜா? உங்கண்ணன் போன பிறகு அவர் சாவுக்கு காரணமான அந்த வீனஸ் தேவராஜன் கிட்ட நாம் வேலைக்கு போகல. வீட்டில் மெஸ் மாதிரி நடத்தி வைத்தை கழுவுறோம். நம்மை பழி வாங்க என்ன இருக்கு? வேற என்ன அண்ணி இவ நோக்கம்? இவளும் வீனஸ் தேவராஜன் கம்பெனியால நம்மை போல பாதிக்கப்பட்டவளா இருக்கணும். உங்களால தீர்க்க முடியாத கணக்கை தீர்க்கத்தான் நான் வந்திருக்கேன்னு உங்கண்ணன் திதி நாள்ல சொல்றா. அர்த்தம் சரியா வருதா? அதே நேரா சொல்லலாமே. இப்படி நடுராத்திரியில ஒரு நாடகத்தை ஏன் நடத்தணும் அண்ணி? நம்ம வீட்டுக்கு நேரடியா வந்து நானும் தேவராஜனால பாதிக்கப்பட்டவன் இவ சொன்னா நாம நம்புவோமா? இப்பவும் இவளை நம்ப முடியலையே. இல்லடி, தேவராஜனோட போட்டி கம்பெனியான லோட்டஸ்க்கு இன்டர்வியூ இவளுக்கு வந்திருக்கு. அங்கே இவ என்ன சொல்லி வேலை வாங்குவான்னு தெரியாது. ஆனா நிச்சயமா வேலை வாங்குவா. MBA படிச்சிருக்கா. அந்த இன்டர்வியூவோட லெட்டர்ல இவ ரெஸ்யூம் பார்த்தேன். முழுசா சரியா பார்க்கல, ஆனா படிப்பை பார்த்தேன். சரி, நீங்க சொல்ற எல்லாமே சரியா இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு ஏன் நடுராத்திரியில வரணும்? காலையில போயிடுவேன்னு சொன்னா. அப்புறமா திதிக்கு வரட்டுமான்னு கேட்டா. இப்ப உறவை சொல்லி அழைக்கிறா. இவ போவாளா மாட்டாளா? உன் எல்லா கேள்விகளுக்கும் அவ திரும்பி வந்த பிறகுதான் பதில் கிடைக்கும். ஆனா இவளால் நமக்கு ஆபத்து வரும்னு நான் நினைக்கல. சரி அண்ணி, இவளுக்கு யார் எதிரிகளோ அவங்களால் நமக்கு ஆபத்து வந்தா நாம என்ன செய்ய போறோம்? இந்த கேள்வியை அவ வந்த உடனே கேட்டு உடைச்சி பேசிடலாம் நீரஜா, அதுதான் எல்லாருக்கும் நல்லது. காதம்பரியின் காதுக்குள் அந்த வாக்கியம் தொடர்ந்து ஒலித்தது. அண்ணனோட திதி நாள்ல புது கணக்கை தொடங்க போறேன். முதுகில் சுமந்த கனமான பையுடன் லாவண்யா பஸ் ஸ்டாப்பில் வந்து நின்றாள். கணிசமான கூட்டம் இருந்தது. நகரின் பிரதான பகுதியில் அவள் போக வேண்டிய லோட்டஸ் கம்பெனி இருந்தது. எந்த பேருந்து என அந்த இடத்தை சொல்லி கேட்க ஆட்கள் விவரம் சொன்னார்கள். ஒன்றிரண்டு ஏராளமான ஆட்களை ஏற்றிக்கொண்டு நிற்காமல் செல்ல லாவண்யா நேரம் பார்த்தாள். 2 மணிக்கு நேர்முகம். இங்கிருந்து 3/4 மணி நேர பயணம். இப்போது 1 மணியை கடந்திருந்தது. கொஞ்சமாக பதட்டம் இருந்தது.
ஆட்டோக்களை காணவில்லை. அவளை உரசியபடி பெரிய வெளிநாட்டு கார் ஒன்று வந்து நின்றது. நீளமாக இருந்தது. முன் விண்டோ இறங்க அந்த 50 கடந்த மனிதரின் தலை தெரிந்தது. லாவண்யா, லாவண்யா! அவர் குரல் தந்தார். அந்த கார் வரும்போதே லாவண்யா பார்த்து விட்டாள். ஆனால் கண்டுகொள்ளவில்லை. அவர் குரல் தந்தபோதும் லாவண்யா தன் பார்வையை திருப்பவில்லை. அவர் காரை விட்டு இறங்கி வந்தார். இது பஸ் நிறுத்தம். ரொம்ப நேரம் பெரிய காரை நான் நிறுத்த முடியாது. வந்து வண்டியில ஏறு. அவளிடம் பதிலே இல்லை. நேரத்தை கடத்தாதே வா. தூரத்தில் ஒரு ஆட்டோ வர லாவண்யா அதை அழைத்தாள். அது பக்கத்தில் வந்து நிற்க இடம் சொன்னாள். 600 ஆகும்மா. லாவண்யா படக்கன ஏறி அமர ஆட்டோ புறப்பட்டது. அந்த மனிதரின் முகம் இறுகி சிவந்தது. காரில் ஏறினார். அந்த ஆட்டோவை ஃபாலோ பண்ணுப்பா. கார் பின் தொடர ஆரம்பித்தது. லாவண்யா அதை கவனித்தாள். அவளுக்கும் ஒரு படபடப்பு ஏறியது. பயணம் தொடர்ந்தது. புறநகர் பகுதி என்பதால் சமீபத்தில் பெய்த பெருமழையால் சாலை குண்டும் குழியுமாக இருந்தது. ஆட்டோ குதித்து குதித்து ஓடியது. லாவண்யா சாய்ந்து உட்கார்ந்தாள். திதியில் அந்த குடும்பம் விட்ட கண்ணீர், அப்பாவின் மயக்கம், அம்மாவின் சோர்வு என பலதும் கண்ணுக்குள் நின்றது. எந்த குற்றமும் செய்யாத நல்லவன் எங்க பிரபு, அவனை இப்படி இழந்து நிற்கிறோமே. காதம்பரியின் முகத்தில் உறைந்து போன நிரந்தர சோகம், அந்த கண்களில் பூசியிருந்த இழப்பின் வலி. லாவண்யா திரும்பி பார்க்க பின்தொடரும் கார் இல்லை. வெகு தூரம் வரை அதை காணவில்லை. பின்னால் ஒரு பெரிய கார் வந்ததே, அது போயிடுச்சா? எஸ்டேட் பக்கம் வந்தப்ப நான் பைபாஸ் ரோட்டுக்கு திரும்பிட்டேன்மா. குறுக்கே டெப்போவுக்கு போகிற 4 பஸ்கள் வந்த காரணமாக கார் பின்தங்கி போச்சு. யாராவது ஃபாலோ பண்ணுறாங்களா உங்களை? இல்லை, கேட்டேன். நீங்கள் போங்க. பிரதான நகரை 3/4 மணி நேரத்தில் ஆட்டோ அடைய விலாசம் சொன்னாள் லாவண்யா. லோட்டஸ் 7 மாடி கட்டிடம் கம்பீரமாக உயர்ந்து நின்றது. அதன் முன் ஆட்டோவை நிறுத்த சொன்னாள் லாவண்யா. இறங்கி பணத்தை தந்துவிட்டு உள்ளே நுழைந்தாள். அதன் அட்மின் ஆபீஸ் 6வது தளத்தில் இருந்தது. லாவண்யா லிப்டுக்குள் நுழைந்து பட்டனை அழுத்தினாள். மேலே உயர்ந்து அந்த பெரிய நீளமான ஏசி ஹாலுக்குள் பிரவேசித்தாள். ஆண்களும் பெண்களுமாக 9 பேர் இருந்தார்கள். லாவண்யா தன் அழைப்பு கடிதம் தந்து காத்திருந்தாள். 20 நிமிஷங்களில் அவள் அழைக்கப்பட்டாள். அது கொஞ்சம் பெரிய பொறுப்பான பதவி. கம்பெனி சேர்மனே நேர்முகத்தில் இருந்தார். இவளது சர்டிபிகேட்டை ஏற்கனவே பார்த்து விட்டார்கள். அவளை உட்கார சொல்லி 3 பேர் இருந்த கேள்விகளை கேட்க தொடங்கினார்கள். லாவண்யா அழகாக பதில் சொல்லிக் கொண்டே வந்தாள். அவளது தெளிவான ஆங்கிலம், சப்ஜெக்ட் தொடர்பான அறிவு, நிதானமாக பதிலளித்த முறை என எல்லாமே அவர்களை நிமிர்ந்து உட்கார வைத்தது. இந்த போஸ்ட் மார்க்கெட்டிங் அதிகாரி போஸ்ட், கம்பெனியோட முக்கியமான பதவி. நாங்கள் வர்த்தகத்தில் 2வது இடத்துல இருக்கோம். அதை முதலிடத்துக்கு கொண்டு வரணும். அதுவும் உடனடியாக நடக்கணும். அதுக்கு உங்கள் ஆலோசனை என்ன? முதலிடத்துல வீனஸ் இருக்கா? தெரியுமா உங்களுக்கு? கூகுள் பார்த்து படிச்சுட்டு தான் வரேன். வெரி குட், ஆலோசனைகளை சொல்லுங்க. வரிசையாக 4-5 ஆலோசனைகளை அடுக்கினாள். சேர்மன் முகம் மலர்ந்தது. மற்ற அதிகாரிகளும் நாற்காலி நுணுக்கி வந்தார்கள். தொடர்ந்து அவளுடன் பேசினார்கள். அவள் மேல் நம்பிக்கை ஏற்பட அவளை வெளியே காத்திருக்க சொன்னார்கள். உள்ளே விவாதம் போனது. மீதியிருந்த ஆட்களையும் கேள்விகளை கேட்டு அனுப்பினார்கள். பிறகு இவளை அழைத்தார்கள். உங்க வீடு எங்கே? ஆவடியில் இருக்கு சார். அம்பத்தூர்ல எஸ்டேட்ல எங்கள் ஃபேக்ட்ரி இருக்கு. அங்கே ஒரு எலக்ட்ரானிக் டிவிஷன் இருக்கு. அதில் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். ஆரம்ப கட்டத்தில் ஒரு நாளைக்கு 15 மணி நேரம் கூட நீங்கள் உழைக்க வேண்டி வரலாம். வெளிநாட்டு பயணம் தேவைப்படும்.
உள்ளூர் டூர் இருக்கும். மொத்தத்தில் உங்கள் வேலை வீனஸை ரெண்டாவது இடத்துக்கு இறக்கி நம்ம லோட்டஸை நம்பர் 1க்கு கொண்டு வரணும். அதுக்காக நீங்கள் கேட்ட எல்லா வசதிகளையும் கம்பெனி செஞ்சு தரும் லாவண்யா. சரி சார், உங்களுக்கு வேலை தரம். All the best. Thank you sir. நீங்கள் காத்திருந்து கையோட உங்கள் வேலைக்கான உத்தரவை வாங்கிடுங்க. நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணணும்னு அட்மின் சீஃப் உங்களுக்கு சொல்லுவார். சம்பள விவகாரம், கம்பெனி உங்களுக்கு தர மற்ற வசதிகள் ஆர்டரில் இருக்கும். கன்கிராட்ஸ். அடுத்த அரை மணி நேரத்தில் வேலைக்கான உத்தரவு அவள் கைக்கு வந்துவிட்டது. 2 லட்சம் சம்பளம், கம்பெனி கார், கம்பெனி வீடு என சகல வசதிகளும் தரப்பட்டிருந்தன. அவள் உள்ளே அழைக்கப்பட்டாள். உங்களுக்கு அதிகபட்ச டார்கெட் 3 மாதம். அதுக்குள்ளே நம்ம கம்பெனியை முதலிடத்துக்கு கொண்டு வந்தாகணும். தவறினா இந்த வேலையில் நீங்கள் இருக்க முடியாது. நீங்கள் சொன்னதை செஞ்சுட்டா மட்டும் போதாது, தொடர்ந்து முதலிடத்தை தக்க வைக்கணும். சரியா? நான் முயற்சி செய்கிறேன் சார். அந்த நேரம் அங்குள்ள அதிகாரி ஒருவருக்கு ஃபோன் வந்தது. பேசிய அவர் முகம் மாறியது. சேர்மனிடம் ஃபோனை தந்தார். சேர்மன் பேசினார். இப்போ உங்கள் எதிரில் இருக்கிற லாவண்யா வீனஸ் தேவராஜனால் அனுப்பப்பட்ட பெண். நம்ம கம்பெனியில் தன்னபரை வேலைக்கு அமர்த்தி பல விஷயங்களை சேகரித்து நம்மை இண்டஸ்ட்ரியில் இல்லாமல் செய்ய அவங்களால் அனுப்பப்பட்ட பெண் இந்த லாவண்யா. இவளை உள்ளே சேர்க்கறது கம்பெனிக்குள்ளே பெரிய வெடிகுண்டை வைக்கிற மாதிரி. உங்களுக்கு இது எச்சரிக்கை, யோசனை பண்ணுங்க. சேர்மன் நிமிர்ந்து அவளை பார்த்தார். இந்த ஃபோன் அவருக்கு நம்பகமான உளவுத்துறையிலிருந்து வந்த தகவல். நீங்கள் கொஞ்சம் வெளியில் இருங்க லாவண்யா. லாவண்யா வெளியே வந்து உட்கார்ந்தாள். உள்ளே பெரிய விவாதம் போனது. இது உண்மையா இருக்கும். நம்மை அழிக்க அந்த தேவராஜன் கம்பெனி எதை வேணும்னாலும் செய்வாங்க. இது இண்டஸ்ட்ரியல் வார். குறிப்பா தேவராஜன் மருமகள் அனன்யா பெரிய புத்திசாலி, பக்கா கிரிமினல். இது அவளோட ஆலோசனை தான். தேவராஜன் கூட இந்த அளவுக்கு யோசிக்க மாட்டார். பல கிரிமினல் வேலைகளை செஞ்சுதான் அனன்யா வீனஸை முதலிடத்துல நிறுத்தி வச்சிருக்கா. நம்மை தலையை தூக்க விடாம செய்யத்தான் இந்த லாவண்யாவை அனுப்பியிருக்கா. உடனே வெளியில அனுப்பிடலாம் லாவண்யாவே. சேர்மன் பாலையா வெளிநாட்டுக்கு வர்த்தக நிமித்தமாக போயிருக்கும் தன் மகனை கலந்து பேச விரும்பினார். கம்பெனியை முதலிடத்துக்கு கொண்டு வர ஒரு இளம் அதிகாரி வேண்டும் என்று சொன்னவனே அவர் மகன் ராம்கி தான். அவனது இணைப்பு கிடைக்க சேர்மன் பாலையா சகல விவரங்களையும் அவனுக்கு சொன்னார். இது நிச்சயமாக அனன்யா வேலை என்றார். அவன் சில நொடிகள் மௌனமாக இருந்தான். நான் வீடியோ காலில் அந்த பெண்ணை இன்டர்வியூ பண்ணணும், ஏற்பாடு செய்யுங்க. லாவண்யா உள்ளே அழைக்கப்பட்டாள். அந்த அறையிலிருந்த 60 இன்ச்சு டிவியில் இணைப்பு தரப்பட பிரம்மாண்டமாக தெரிந்தான் இணை சேர்பர்சன் ராம்கி. கன்கிராட்ஸ் லாவண்யா, உங்களுக்கு சேர்மன் ஆர்டரும் தந்தாச்சு. இந்த நேரத்தில் என்ன பிரச்சனைன்னு யோசிக்கிறீங்களா? பிரச்சனை என்னவா இருக்குன்னு ஏதாவது கெஸ் இருக்கா உங்களுக்கு? இருக்கு சார். முதலிடத்துல இருக்கிற வீனஸ் முதலாளிகளில் ஒருத்தரான அனன்யா அனுப்பின நபர் நான்னு சேர்மனுக்கு தகவல் வந்திருக்கும். அதுதான் இந்த குழப்பம். ராம்கி உள்பட அத்தனை பேரும் ஆடி போனார்கள். பொட்டில் அடித்த மாதிரி பதில். நீங்க எப்படி இதை? அது உண்மை இல்லை. இன்னொரு உண்மையை நான் இப்போ சொல்கிறேன். வீனஸில் வேலை பார்த்த ஒரு கடுமையான உழைப்பாளி பிரபு. அவருக்கு வேலை தர உங்கள் லோட்டஸ் தயாராக இருந்தது. ஆனால் விசுவாசமான அவர் 3 மடங்கு அதிக சம்பளத்தை கூட நிராகரித்தார். காரணம் விசுவாசம். அதுக்கு வீனஸ் அவருக்கு தந்த பரிசு மரணம். அந்த குடும்பம் ஏறத்தாழ வீதிக்கு வந்தாச்சு. அவங்களை தூக்கி பிடிக்கவும் நியாயத்தை நிலைநாட்டவும் நான் களத்தில் இறங்கியிருக்கேன். நானும் வீனஸால் ஒரு வகையில் பாதிக்கப்பட்டவதான். அதனால் அவங்களை இறக்கத்தான் உங்களை நான் தேர்ந்தெடுத்தேன். இதை புரிஞ்சு என்னை இங்கே சேர விடாமல் தடுக்க வீனஸ் தேவராஜன் களத்தில் இறங்கியாச்சு. நான் பொய் சொல்லலை. அப்புறமா முடிவு உங்களோடது.
ரொம்ப வெளிப்படையாக பேசுகிறீங்க லாவண்யா. இப்போ நான் உங்களை நம்புகிறேன். ஆனால் நீங்கள் எங்களை கவுக்க ஏவி விட்ட நபராக இருந்தால் கம்பெனியை விட்டு உயிரோட வெளியில் போக முடியாது, சரியா? நீங்கள் என்ன வேணும்னாலும் செய்யலாம். நீங்கள் நாளைக்கே வேலையில் சேரலாம். வெளியில் இருங்க. லாவண்யா வெளியேற ராம்கி தொடர்ந்து இவர்களுக்கு உத்தரவுகளை பிறப்பித்தான். உடனே கம்பெனிக்காரை டிரைவரோடு கொடுங்க. கம்பெனி வீட்டில் லாவண்யாவை தங்க வைங்க. அவளை பின்தொடர்ந்து 24 மணி நேரம் கண்காணிக்க ஒரு உளவு படையை ஏற்பாடு செய்யுங்க. நான் நாளைக்கே இந்தியா திரும்புகிறேன். இது சுவாரஸ்யமான ஆடு புலி ஆட்டம். நான் வந்துட்டேன்.